பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிவகங்கை மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் அவதிப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பன்னிரண்டு ஊராட்சி ஒன்றியங்கள், நானூற்று நாற்பத்தி ஐந்து கிராம ஊராட்சிகள் அடங்கிய சிவகங்கை மாவட்டத்தின் அரசு தலைமை மருத்துவமனை காரைக்குடியில் செயல்பட்டு வருகிறது. இது மட்டுமன்றி சிவகங்கை, தேவக்கோட்டை, இளையான்குடி என பல்வேறு பகுதிகளில் அரசு மருத்துவமனைகள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைகளில் மிக குறைவான அளவிலேயே மருத்துவர்கள் இருப்பதாகவும் அதனால் நோயாளிகள் அவதிப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இருபத்தி நான்கு டாக்டர்கள் இருக்க வேண்டிய காரைக்குடி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் கான்ட்ராக்ட் மூலம் பணியமர்த்தப்பட்ட ஒரு மகப்பேறு மருத்துவர் உட்பட பதினேழு டாக்டர்கள் உள்ளனர். மொத்த மாவட்டத்தில் நூற்று பதினேழு அரசு மருத்துவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் ஐம்பத்தி ஐந்து பணியிடங்கள் காலியாக உள்ளது. ஒவ்வொரு வருடமும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பிரசவங்கள் நடக்கும் சிவகங்கை மாவட்டத்தில் அறுவை சிகிச்சை மூலம் மேற்கொள்ளப்படும் பிரசவங்கள் அதிகம். ஆனால் பன்னிரண்டு மகப்பேறு மருத்துவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வெறும் இரண்டு பேர் மட்டுமே இருப்பதாகவும், இதனால் பிரசவத்திற்கு செல்லும் கர்ப்பிணி பெண்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டுமானால் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கும் அவலம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசவத்தின் போது நீண்ட தூரம் பயணிக்க அச்சப்பட்டு கர்ப்பிணி பெண்கள் தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் காலியாக உள்ள அனைத்து மருத்துவர் காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப நடவடிக்கை கோரிக்கை வைத்துள்ளனர்.